Hello, welcome to Subi Abhi channel. இங்கே வாங்க, நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு இடம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அந்த கோயில் எதுக்காக போகிறோன்றதை இந்த வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்கலாம் வாங்க. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் நெருப்பூர் வழியில் தான் ஒரு ஆற்றோரம் இந்த கோயில் முனியப்பன் கோயில் இருக்குது. இங்கே வந்து ரொம்ப ஒரு ஆயிரக்கணக்கான சிலைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து எதுக்காகன்னு பார்த்தோன்னா, நம்ம இப்போ ஏதாவது வேண்டிட்டு வந்தோம், நல்லா படிக்கணும், குழந்த வேணும், கல்யாணம் ஆகணும், வண்டி வாங்கணும், நம்ம என்ன மனசில் நினைக்கிறோங்களோ அது அப்படியே நிறைவேறும். பாருங்கள், லாரி வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க வாங்கிட்டனால லாரி மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. குழந்த இல்லாதவங்க இந்த மாதிரி இதுங்க ஃபுல்லாக இந்த மாதிரி சிலைங்க தான் அதிகமாக இருக்குது. வேண்டுனா ஆனால் கண்டிப்பாக வந்து செஞ்சிடணும். ரொம்ப பக்தி உள்ள சாமி இந்த சாமி வந்து. அப்படி இந்த கோயிலை நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து குழந்த இல்லைன்னா குழந்த அம்மாவும் குழந்த மாதிரி வேண்டிக்கிட்டு அம்மாவும் குழந்தையும் செஞ்சுட்டு வந்து அந்த முனியப்பனுக்கு என்ன பூசை செய்யணும், அங்கே பூசாரிங்க இருக்காங்க, அவங்கள கேட்டுட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன வேணுமோ அதை கரெக்டாக நம்ம செஞ்சு முடிச்சிடணும். கல்யாணம் ஆகலை, அண்ணன் தம்பி சேரலை, பாருங்கள் ஜேசிபி காரு, நம்ம மனசுக்கு இது வாங்கி வாங்க முடியலேன்னு இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக உடனே நடக்குது. நாங்கள் இப்போ தான் அந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். பாருங்கள், கல்யாணம் ஆகாதவங்க, நல்லா படிக்கணும்னு சரியாக படிக்காத பிள்ளைங்க, நான் ஒரு போலீஸ் ஆகணும், இல்லை நம்ம மனசில் நம்ம என்ன ஆகணும் அப்படின்னா அது அத்தனையுமே கண்டிப்பாக நடக்குது. அப்படி என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வேண்டிட்டு போய் எனக்கு இது நடக்கலைன்னு சொல்லாதவங்க இன்னி வரைக்கும் யாருமே இல்லை. நிறைய குழந்தை இல்லாதவங்க தான் இங்கே வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி சரியாக குழந்தைங்க படிக்கலை, திருமணமே ஆகலை, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இங்கே நிறையா வந்துட்டுருக்காங்க. உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு உடம்பு நல்லாகணும்னு கும்பிட்டு கூட வந்து கும்பிடிக்க செய்யலாம். நம்ம மனசில் நல்லதை நினச்சிட்டு வந்து கண்டிப்பாக இங்கே முழு மனசோட வேண்டிக்கினா கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.